வணக்கம், nerupputhamizhan. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வந்து கொளத்தூர் தொகுதியில் நிற்கிறாரு. அந்த கொளத்தூர் தொகுதியில் விஜயை நிற்க வைப்போம். விஜயும் ஸ்டாலினும் போட்டி போட்டாங்கன்னா நிச்சயமாக ஸ்டாலின் அவர்களை விஜய் தோற்கடிப்பார். இப்போ ஸ்டாலின் வந்து திமுகவுக்கு வந்து ஒரு ஓட்டுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஒரு ஓட்டுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாட்டும் கொடுத்தாலும் வாங்கிக்கிட்டு அந்த ஒரு லட்சம் ரூபாயை தமிழக வெற்றிக்கழக விஜய்க்கு ஓட்டு போடுவாங்க. இது நடக்குங்க. விஜயை யாராலையும் எந்த தொகுதியில் நிற்கிறாரோ அந்த தொகுதியில் விஜயை யாராலும் வெல்ல முடியாது தமிழ்நாட்டில். இப்போ இருக்க சூ களம் களத்தினுடைய நிலவரம் இதுதான். விஜய் முதலமைச்சர் ஆவார், விஜய் ஆட்சி அமைப்பாருன்னு நான் சொல்லலை. ஆனால் விஜய் எந்த தொகுதியில் தமிழ்நாட்டில் நிற்கிறாரோ அவரை வெல்வதற்கு யாரும் இனிமேல் பறந்து வந்தால் கூட முடியாது. இது நடக்கும், நடந்தே தீரும். இது நடக்கலைன்னா என்ன கேளுங்க. இப்போதான் நான் அடித்து சொல்கிறேன், நீ உதயநிதி ஸ்டாலின் வரட்டும், மு க ஸ்டாலின் வரட்டும், எடப்பாடி பழனிசாமி வரட்டும், அண்ணன் seeman வரட்டும், யார் வந்து விஜய்க்கு எதிராக நின்றாலும் தோற்கடிக்கப்படுவார்கள் மக்களால். இது நடக்குங்க, இது நடக்கும், நடந்தே தீரும். இது நடக்கலைன்னா நீங்கள் கேளுங்க. இந்த அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு சும்மா வந்து அன்ட்ரஸ்டட் ஓட்டு, அன்ட்ரஸ்டட் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிறானுங்க பாருங்க. இதெல்லாம் வந்து அயோக்கியத்தனம். இப்போ நான் பேசுறது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க. கொளத்தூர் தொகுதியில் ஸ்டாலின் நிற்கட்டும், கொளத்தூர் தொகுதியில் விஜய் வேட்பாளராக நிற்கட்டும், இரண்டு பேருக்கு இருக்கக்கூடிய போட்டிகளில் விஜய் வெற்றி பெறுவார், ஸ்டாலின் தோற்கடிக்கப்படுவார். நடக்கும், நடந்தே தீரும். பாருங்களேன், ரெண்டு பேருக்கு வேணா களத்தில் ஒன்றா இறக்கி பார்க்கலாமா? இது அரசியலில் ஒரு மிகப்பெரிய, இதுவரைக்கும் தமிழக அரசியலில் காணாத ஒரு பெரிய வரலாற்று சம்பவமாக நடக்கும். ஆனால் மோதுவதற்கு ஸ்டாலின் தயாரா? உண்மையிலே சொல்கிறேங்க, ஐம்பது வருடம் ஸ்டாலினுடைய அரசியல் களப்பணி, அவர் அங்கே போனார், இங்கே வந்தார், இந்த சாதனை பண்ணார், இந்த சாதனை பண்ணார், அதை பண்ணார், இதை பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கட்டும், இல்லை எல்லாமே இருக்கட்டுங்க. விஜயை களத்தில், விஜய் கூட களத்தில் நிற்க சொல்லுங்கள்.